ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கடவுள் தரக்கூடிய அற்புதமான வாழ்வு ஒரு பொக்கிஷம்தான், புதையல் தான். எப்படி என்றால், மருத்துவமனைக்கு சென்று பார்த்தோம் என்றால் ஒரு மணி நேரத்தின் அவசியத்தை நமக்கு தெரியும். உயிருக்காக போராடி கொண்டிருப்பவர்கள் ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வருடம் கிடைக்காதா என்று பெரிய பெரிய ஆட்கள் முதல் சாதாரண ஆட்கள் வரை. அப்படி என்றால் ஒரு நாள் கடவுள் நமக்கு புதிதாக தருகிறார் என்றால் அதனுடைய மேன்மையும் அருளையும் ஆசீர்வாதத்தில் பங்கெடுத்து நிச்சயமாக இந்த நாளும் கடவுளுக்கு உகந்த நாளாக மாற்ற நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வில் அது ஒரு பக்தி முயற்சியாக, அர்த்தமுள்ள ஒரு பக்தி முயற்சியாக இருப்பதுதான் திருப்பலியில் பங்கெடுப்பது. திருப்பலி பார்ப்பது என்பது வேறு, பங்கெடுப்பது என்பது வேறு. ஆக பங்கெடுத்து ஆண்டவருடைய இறை வார்த்தையில் நாம் வளர உயரதான் பக்குவப்பட மனநிலையில் பக்குவப்பட்டு மகிழ்ச்சியாக மனநிறைவோடு நம்முடைய நகர்வு பிறருக்கும் பயனுள்ள வகையில் அமையதான் அற்புதமான இந்த திருப்பலி காலை பொழுதெல்லாம். அந்த விதத்தில் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை அழகான ஒரு அழைப்பும் வாய்ப்பும் தான். ஹென்றி ஃபோர்டு அமெரிக்க நாட்டை சார்ந்த நபர், கார் உற்பத்தியில் முடிசூடா மன்னராக ஒரு கட்டத்தில் இருந்தவர். இன்றைக்கும் ஹென்றி ஃபோர்ட் ஃபோர்டுடைய காடா காரானது மிக பிரசித்தி பெற்றது. மிகப்பெரிய உச்சத்தில் பணக்காரராக இருந்தாலும் பொது நலனுக்காகவும் ஏழை எளியவர்களுக்காகவும் தன்னுடைய சொத்தில் பெரும் பாதிய பெரும் பகுதியை செலவிட்ட ஒரு அற்புதமான ஒரு நல்ல மனிதர் தான் ஹென்றி ஃபோர்ட் என்பவர். அவர் தன்னுடைய விடுமுறைக்காக ஓய்வெடுப்பதற்காக அயர்லாந்து நாட்டில் உள்ள டப்ளின் என்கின்ற தலைநகருக்கு சென்று விடுமுறை எடுக்கிறார் அல்லது ஓய்வு எடுக்கிறார். அவர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டு அனாதை மடத்தை சார்ந்த ஒரு மட அதிபதி அவரிடத்தில் நன்கொடை வாங்குவதற்காக வருகிறார். இவரும் நன்கொடை வழங்குகிறார். இரண்டாயிரம் டாலருக்கு செக் வழங்குகிறார். அடுத்த நாள் பேப்பரில் வருகிறது, ஹென்றி ஃபோர்ட் இந்த அனாதை மடத்திற்கு இருபதாயிரம் ரூபாய் நன்கொடையாக, இருபதாயிரம் டாலர் அப்படின்னா எவ்வளோ பெரிய பணம், இருபதாயிரம் அமெரிக்க டாலர் நன்கொடையாக வழங்கினார். இதை பார்த்து மடாதிபதி மனசு நொந்து அவருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, என்னை மன்னித்து விடுங்கள், தவறான செய்தி வந்துவிட்டது, இரண்டாயிரம் டாலர் என்பதற்கு இருபதாயிரம் டாலர் வந்துவிட்டு என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னவுடன் அவர் சொல்கிற ஹென்றி ஃபோர்ட், வந்தது வந்ததாகவே இருக்கட்டும், நீங்கள் வருகை தந்து மீண்டுமாக மீதி பதினெட்டாயிரத்துக்குரிய டாலரை கான செக்கை பெற்றுக்கொண்டு செல்லுங்கள் என்று ஹென்றி ஃபோர்ட் சொல்கிறார்.
மிகப்பெரிய தாராள மனசு, அந்த ஜெனராசிட்டி மெக்னானிமிட்டி தான் மிகப்பெரிய உயர்வை தரும். கடவுள் அற்புதம். அப்படிதான் கடவுளை நாம் எப்படி பார்க்கலாம்? இறைவனை, இயேசுவை நாம் வணங்குகின்ற, நம்மை படைக்கின்ற, நம்ம யாரை தேடி வந்திருக்கிறோமோ, யாரை இந்த இடத்தில் கொண்டாடுகிறோமோ அந்த இறைவன் யாராக எப்படி இருக்கிறார் என்பதெல்லாம் ஒரு அழகான ஒரு மெய்யும் கடவுளான மெய் கோட்பாடு தான் கடவுள் தாராள உள்ளம். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி ஒரு வித்தியாசமான கடவுளை, ஆண்டவர் இயேசுவை அழகாக சொல்லுகிறது. கடவுள் யார் அல்லது நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு வித்தியாசமான ஒரு நீதி போதனை, இந்த மாரல் ஸ்டோரி அல்லது மாரல் பேரபுள், ரொம்ப அழகாக அதில் இறைவன் யாராக இருக்க. இன்னைக்கு என்ன ஒரு ஓமை இயேசு சொல்கிறார் என்றால், அதாவது ஒரு ஒரு நிலக்கிழாருக்கு, அந்த நிலக்கிழார் ஒரு நாளைக்கு ஒரு தெனாரியம் என்று பேசுகிறார். அப்படி என்றால் விடியற்காலை சென்றவர்கள், ஒன்பது மணிக்கு வேலைக்கு சென்றவர்கள், பன்னிரெண்டு மணி, மூன்று மணி, கடைசி ஐந்து மணி கூலி வாங்குகின்ற பொழுது என்ன நடந்திருக்கும்? நாம் என்ன செய்திருப்போம்? ஒருவேளை நீங்கள் இப்படி உங்களுடைய தோட்டத்தில் அல்லது உங்களுக்காக வேலைகள் அமைத்தால் நாம் என்ன செய்திருப்போம்? கட்டாயம் விடியற்காலை வந்தவங்களுக்கு கூட, பிறகு மூணு மணிக்கு வந்தவங்க அதுக்கேற்ற மாதிரி, பிறகு கடைசி ஐந்து மணிக்கு வந்த அவங்களுக்கு, இப்படி தான் நம்முடைய மனித நிலை செல்லும். ஆனால் அன்புக்குரியவர்கள், என்னென்னா giving a person what he or she deserves, அவனுக்கு சேர வேண்டியதை கொடுப்பது தான் பொதுவான நீதி. அப்படி தான் நாம் யோசிக்கின்றோம். அப்படி தான் நிலக்கிழார் அவர் தவறு செய்து விட்டார் என்றெல்லாம் நாம் சிந்திக்கலாம். ஏன் அவர் ஐந்து மணி வந்தவருக்கும் அதே கூலி, காலை விடியற் காலை ஒன்பது மணி அல்லது பன்னிரெண்டு மணி வந்தவருக்கு அதே கூலி, ஏன் அப்படி என்றால் அவனுக்கு சேர வேண்டியதானே கொடுக்க வேண்டும் என்று நாம் சிந்திக்கலாம். ஆனால் நீதி பற்றிய ஒரு அழகான ஒரு சிந்தனை இருக்கிறது. இதுதான் கடவுள் இந்த இடத்துல தான் வித்தியாசப்படுகிறார். Why God is differ in what sort of God he is என்பதை தான் ரொம்ப அழகாக சொல்லுகிறது. என்னன்னா, திருவிவிலியத்தில் நீதி என்பதற்கு ஒரு வார்த்தை இருக்கிறது, மிஸ்ஃபாத் என்பது. மிஸ்ஃபாத் என்றால் அங்கே பார்த்தது what he deserves. மிஸ்ஃபாத் என்றால் அவனுக்கு தேவையானதை கொடுப்பது. Giving a person what he or she needs, அதான் வார்த்தை. ஆகையால ஒரு தேவையின் பொருட்டு நீதி வழங்குவது. அதாவது உனக்கு பேசியபடி கொடுத்து விட்டாய், ஆனால் ஐந்து மணிக்கு வந்தவனுக்கு அவன் தேவைக்கேற்றப்ப நான் அவனுக்கு நான் கூலி கொடுக்கிறேன், நான் நல்லா நல்லவனாக இருக்கிற உனக்கு பொறாமையா என்றெல்லாம் கேட்டு, இப்படிதான் கடவுள். ஆகையால யாருக்கு எப்படி என்பதை விட கடவுள் எல்லோருக்கும் படி அளக்கிறார், எல்லோருக்கும் சன்மானத்தை வழங்குகிறார். ஆக கடவுள் தேவையின் பொருட்டு அற்புதமான தாராளம் உள்ள இரக்கத்தின் கடவுளாக இருக்க நாம் கூட கடவுள் யார் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான தருணத்தில் அந்த ஆண்டவர் தாராள மனசு, நாம் கூட தாராள மன, கணவன் மனைவிக்கு தாராளமாக, மனைவி கணவனுக்கு தாராளமாக, வார்த்தையால், உழைப்பால், தியாகத்தால் நாக நாம் எங்கெல்லாம் தாராள மனசோடு நாம் இருக்கிற அங்கெல்லாம் இறைவனை பிரதிபலித்து கொண்டே இருக்கிறோம். ஆக நல்லதொரு நீதியின் மனிதர்களாக மக்களாக வாழ நீதியாம் கடவுளுடைய அற்புதமான அவருடைய தாராள மனசை திருப்பலியில் நாம் கொண்டாடுவோம். திருப்பலியும் கடவுளுடைய தாராள மனசு இன்னொரு அழகான பரிணாமம் வெளிப்பாடும். இறைவனுடைய தாராளத்தில் ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதம் பெற்று நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தும். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.